கடகராசிக்காரர்களே, உங்கள் சக மனிதர்களை விட உயர்ந்தவராக இருப்பதில் எந்த மகத்துவமும் இல்லை. உண்மையான மகத்துவம் என்பது உங்கள் முந்தைய சுயத்தை விட சிறந்ததாக இருப்பதில்தான் உள்ளது. இந்த வாசகம் இன்று உங்கள் வாழ்க்கையின் தற்போதைய சூழ்நிலைக்கு முற்றிலும் பொருத்தமாக இருக்கிறது. இன்று நாம் ஆய்வு செய்யப்போகும் காலகட்டம் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இது சாதாரணமான நேரம் அல்ல. ஜோதிட கண்ணோட்டத்தில் இதை ஒரு மகா மாற்றம் அல்லது கிரகநிலைகளில் ஏற்படும் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றம் என்று அழைக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தேக்கம், மன அழுத்தம் அல்லது தேவையற்ற போராட்ட நிலை நீங்கள் உணர வாய்ப்புள்ளது. இது காரணமின்றி நடக்கவில்லை. இதற்கு மிகத் தெளிவான மற்றும் ஆழமான ஜோதிட காரணம் உள்ளது. ஆனால் இந்த விவாதத்தை இறுதி வரை கேட்பதும் புரிந்து கொள்வதும் உங்களுக்கு ஏன் அவசியம்? ஏனென்றால் அடுத்த பதினைந்து நாட்களில் உங்கள் ஜாதகத்தில் போராட்டத்திலிருந்து சாம்ராஜ்யம் நோக்கிய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளப் போகிறீர்கள். நாம் இங்கே வெறும் ராசி பலனை மட்டும் பார்க்கப் போவதில்லை. மாறாக உங்கள் ஆறாம் வீட்டின் கடுமையான அழுத்தத்தை ஏழாம் வீட்டின் உச்சபட்ச வெற்றியாக மாற்றப்போகும் அந்த நுட்பமான கணக்கீட்டை புரிந்து கொள்ளப் போகிறோம். செவ்வாய் பகவான் உங்களுக்காக கொண்டு வரும் இந்த பொன்னான வாய்ப்பை நீங்கள் தவறவிடாமல் இருக்க கிரகங்களின் இந்த மாற்றத்தின் ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்வது அவசியம். முதலாவதாக தற்போதைய கிரகநிலையை தீவிரமாக புரிந்து கொள்வோம். அடித்தளத்தை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் கட்டிடத்தை கட்ட முடியாது. இன்று ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் உங்கள் ஜாதகத்தின் ஆறாம் வீடு, இதை ஜோதிடத்தில் திரிகஸ்தானம் என்று அழைப்பார்கள். இது கடன், நோய் மற்றும் எதிரிகளின் ஸ்தானமாகும். அங்கே கிரகங்களின் ஒரு மிகப்பெரிய கூட்டமே கூடியிருக்கிறது. சற்று யோசித்து பாருங்கள். உங்கள் கௌரவம் மற்றும் ஆன்மாவிற்கு காரகனான சூரிய பகவான், உங்கள் கர்மஸ்தானம் எனப்படும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான், உங்கள் புத்தி மற்றும் அறிவின் காரகனான புதன் பகவான் மற்றும் உங்கள் சுகம் மற்றும் செல்வத்தின் அதிபதியான சுக்கிர பகவான். இந்த நான்கு முக்கிய கிரகங்களும் இப்போது உங்கள் போராட்டத்தின் வீட்டில், ஆறாம் வீட்டில் அமர்ந்துள்ளன. எப்போது ராஜா, சேனாதிபதி, மந்திரி மற்றும் இளவரசன் என அனைவரும் எதிரி மற்றும் நோயின் வீட்டில் சென்று அமர்கிறார்களோ, அப்போது வாழ்க்கையில் மன அழுத்தமும் ஓட்டமும் இருப்பது உறுதி. இதனால்தான் கடந்த சில காலங்கள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருந்தன. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு பொறுமையையும் நம்பிக்கையையும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த நிலை நிரந்தரமானது அல்ல. ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதிக்கு இடையில் பிரபஞ்சத்தில் ஒரு அரிதான நிகழ்வு நடக்கப் போகிறது. இந்த கிரகங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இந்த போராட்டத்தின் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் கேந்திரஸ்தானம், அதாவது ஏழாம் வீட்டில் நுழையப் போகின்றன. அங்கே செவ்வாய் பகவான் தனது உச்ச ராசியில் வீற்றிருப்பார். இந்த மாற்றம் உங்கள் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நற்பெயரை முழுமையாக எப்படி மாற்றப்போகிறது என்பதை இப்போது விரிவாகவும் நுட்பமாகவும் ஆய்வு செய்வோம்.
ஆரோக்கியம் மற்றும் ஆளுமை. முதலாவதாக மற்றும் மிக முக்கியமாக உங்கள் ஆரோக்கியம் மற்றும் உங்கள் ஆளுமை பற்றி பேசுவோம். ஏனென்றால் உடல் ஒத்துழைக்கவில்லை என்றால் ராஜயோகத்தால் என்ன பயன்? நண்பர்களே, நான் சொன்னது போல் மாதத்தின் தொடக்கத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் உங்கள் ஆறாம் வீட்டில் உள்ளன. ஆறாம் வீடு நோய்க்கான வீடு. இத்தனை பிரகாசமான மற்றும் உஷ்ணமான கிரகங்கள் வயிற்றுப் பகுதியில் அமரும்போது உடலில் அக்னி தத்துவம் அதிகரிக்கிறது. ஜனவரி மூன்று முதல் பனிரெண்டு வரை நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடலில் உஷ்ணம் அதிகரிப்பதாக நீங்கள் உணரலாம். அசிடிட்டி, வாயு தொல்லை, அஜீரணம் அல்லது ஃபுட் பாய்சனிங் ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளது.
வெளி உணவுகள், எண்ணெய் பலகாரங்கள் அல்லது பழைய உணவுகள் இந்த நேரத்தில் விஷத்திற்கு சமமாக இருக்கும் என்று கிரகங்கள் உங்களை எச்சரிக்கின்றன. உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் இந்த நேரம் சற்று கடினமானது. ஆறாம் வீடு எதிரிகளுக்கான இடமும் கூட. இதன் அர்த்தம் யாரோ ஒருவர் கத்தியுடன் உங்கள் பின்னால் நிற்கிறார் என்பதல்ல. இதன் அர்த்தம் மனரீதியான எதிரிகள், கவலை, அதிகப்படியான சிந்தனை மற்றும் ஒரு அறியாத பயம். வேலை அதிகமாக இருப்பது போல் தோன்றும், ஆனால் உடலில் அதற்கேற்ற தெம்பு இருக்காது. பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்துள்ளார். இது மருத்துவமனை செலவுகளை குறிக்கிறது. நீங்கள் அலட்சியமாக இருந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் ஜனவரி பதிமூன்று மற்றும் பதினான்குக்கு பிறகு நடக்கப் போகும் மந்திரத்தை பாருங்கள். ஜனவரி பதினான்கு அன்று தைத்திருநாள். அன்று சூரிய பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் நுழைவார். மேலும் ஜனவரி பதினாறு அல்லது பதினேழு அன்று செவ்வாயும் அங்கு வந்து விடுவார். ஜோதிட விதிப்படி ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் கிரகம் நேரடியாக முதல் வீட்டை, அதாவது லக்னத்தை பார்க்கும். ஆரோக்கியத்தின் தெய்வமான சூரியனும் ஆற்றலின் தெய்வமான செவ்வாயும் உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது உங்கள் ஆரோக்கியத்தில் திடீரென ஒரு திருப்பம் ஏற்படும். கடந்த பத்து நாட்களாக நீங்கள் உணர்ந்த சோர்வு, நோய், களைப்பு அனைத்தும் காற்றில் பறந்துவிடும்.
உங்கள் முகத்தில் ஒரு புதிய பொலிவு வரும். செவ்வாய் உச்சம் பெறுவதால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இரும்பைப் போல உறுதியாகும். உங்கள் தன்னம்பிக்கை எவ்வளவு அதிகரிக்கும் என்றால், நீங்கள் எந்த அறைக்குள் நுழைந்தாலும் மக்கள் உங்களை கவனிப்பார்கள். எனவே ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எனது தீர்ப்பு என்னவென்றால், மூன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை பத்தியம் இருக்கவும், பதிமூன்றாம் தேதிக்குப் பிறகு உங்கள் புதிய ஆற்றலை பயன்படுத்தவும். இது உடலை சுத்திகரிக்கும் நேரமாகும். தனம், சொத்து மற்றும் குடும்பம். இப்போது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தலைப்புக்கு வருவோம். பணம், சொத்து மற்றும் குடும்பம். இங்கே நிலைமை சற்று சிக்கலாக உள்ளது. இதை நீங்கள் மிகவும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாங்கள் உங்களுக்கு பொய்யான கனவுகளை காட்ட மாட்டோம். கிரகங்களின் உண்மையைச் சொல்வோம். உங்கள் ஜாதகத்தின் இரண்டாம் வீடு, இது தனம், சேமிப்பு மற்றும் வங்கி இருப்பை குறிக்கும் வீடு. அங்கே கேது பகவான் வீற்றிருக்கிறார். மேலும் எட்டாம் வீட்டில் ராகு அமர்ந்துள்ளார். கேது தலையில்லாத ஒரு கிரகம். அதற்கு உடல் மட்டுமே உண்டு. கேதுவின் குணம் வெட்டுவது அல்லது பிரிப்பது. தனஸ்தானத்தில் கேது இருக்கும்போது நபருக்கு கையில் பணம் தங்குவதில் தட்டுப்பாடு ஏற்படும். இதன் அர்த்தம் நீங்கள் சம்பாதிக்க மாட்டீர்கள் என்பதல்ல.
பாருங்கள், உங்கள் லாபஸ்தானம், அதாவது பதினொன்றாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன்.
பணம் வரும். தொழிலிலிருந்து, வேலையிலிருந்து பணம் வரும். ஆனால் கேது காரணமாக பணம் தங்காது.
ஜனவரி மூன்று முதல் ஜனவரி பனிரெண்டு வரை உங்கள் கணக்கில் பணம் வந்தவுடனேயே எங்கிருந்தோ ஒரு புதிய செலவு தயாராக நிற்பதை நீங்கள் காண்பீர்கள். ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இது எதிர்பாராத நிகழ்வுகளுக்கான காரகர். உதாரணமாக, திடீரென வண்டி பழுதாவது, வீட்டில் எலக்ட்ரானிக் பொருள் உடைவது அல்லது திடீரென மருத்துவச் செலவு வருவது. இந்த செலவுகள் உங்கள் சேமிப்பை தாக்கும். இரண்டாம் வீடு வாக்கை குறிக்கும் இடமும் கூட. கேது அங்கே அமர்ந்து உங்கள் நாவை சில சமயங்களில் கசப்பாக்கி விடுவார். ஜனவரி மூன்று முதல் பன்னிரண்டு வரை மற்ற கிரகங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் விரக்தியில் உங்கள் குடும்பத்தினரிடம் ஏதாவது கடுமையாக பேசிவிடலாம். பின்னர் அதற்காக வருந்த நேரிடும். பண விஷயத்தில் வீட்டில் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் இங்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உள்ளது. ஜனவரி பதிமூன்று அன்று செல்வம் மற்றும் சுகபோகங்களுக்கு காரணமான சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் கேந்திரத்திற்கு வருவார். ஜனவரி பதினான்காம் தேதி அன்று தன அதிபதியான சூரியனும் கேந்திரத்திற்கு வருவார். தனஸ்தான அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் இருவரும் கேந்திரத்தில் பலமாக அமரும்போது அது ஒரு தனயோகத்தை உருவாக்குகிறது.
பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வருமான ஆதாரங்கள் வலுவடையும். உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அது கிடைப்பதற்கான நம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தில், குறிப்பாக வாழ்க்கை துணையின் மூலமாக பணவரவு ஏற்படலாம். உற்பத்தி, ஜவுளி அல்லது ஃபேஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கு ஜனவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வரும் நேரம் கூரையை பீத்துக்கொண்டு கொட்டும் வருமானத்தை கொடுக்கும். எனது ஆலோசனை என்னவென்றால், மூன்று முதல் பன்னிரண்டாம் தேதி வரை உங்கள் பாக்கெட்டை மூடி வையுங்கள். எந்தவொரு பெரிய முதலீடு அல்லது கொள்முதல் செய்வதாக இருந்தால் ஜனவரி பதினான்குக்கு பிறகு மட்டுமே செய்யுங்கள். வேலை மற்றும் தொழில். இப்போது இந்த மாதத்தின் கதாநாயகனாக இருக்கும் பகுதிக்கு வருவோம், உங்கள் வேலை மற்றும் தொழில். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கடக ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த செய்தி என்ன என்று நீங்கள் என்னிடம் கேட்டால், அது அவர்களின் வேலை மற்றும் தொழில்தான். முதலில் வேலை செய்பவர்களை பற்றி பேசுவோம். ஜனவரி மூன்று முதல் பன்னிரண்டு வரையிலான நேரம் உங்களுக்கு ஒரு அக்னி பரீட்சை போன்றது. ஆனால் நேர்மறையான விதத்தில். எல்லா கிரகங்களும் ஆறாம் வீட்டில் இருப்பதால், சனியின் பார்வையும் அங்கே விழுவதால், இது கடின உழைப்புக்கான நேரம். நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறீர்களா? ஏதேனும் நேர்காணலுக்கு செல்கிறீர்களா? அப்படியென்றால் நம்புங்கள், வெற்றி உங்களுக்கே.
ஆறாம் வீடு எதிரிகளுக்கானது. அங்கே இத்தனை கிரகங்கள் இருப்பதால் உங்கள் போட்டியாளர்களை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். அலுவலகத்தில் யாராவது அரசியல் செய்தால் அவர்கள் தாமாகவே அம்பலப்படுவார்கள்.
இப்போது வியாபாரிகள் மற்றும் தொழில் வல்லுநர்களை பற்றி பேசுவோம். உங்களுக்கு உண்மையான அதிரடி மாற்றம் ஜனவரி பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி நடக்கும். ஏன்? ஏனென்றால் உங்கள் கர்மஸ்தானம், அதாவது பத்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய். ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாய் மகர ராசியில் நுழைந்து உச்சம் பெறுவார். ஜோதிடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இது ருசக மகாபுருஷ யோகத்திற்கு இணையான பலனை தரும் என்று கருதப்படுகிறது. பத்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் உச்சம் பெறும்போது அதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன.
முதலாவதாக, உங்களுக்கு திடீரென ஒரு பெரிய பொறுப்பு அல்லது குழுத் தலைவர், டீம் லீடர் பதவி கிடைக்கலாம். நீங்கள் ஒரு பாஸ் போல உணர்வீர்கள். இரண்டாவதாக, சூரியனும் அங்கே இருக்கிறார். நீங்கள் அரசாங்க டெண்டர்கள், ஒப்பந்தங்கள் அல்லது ஏதேனும் அரசாங்க வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருந்தால் ஜனவரி பதினான்குக்கு பிறகு அந்த கோப்பு நகரும். மூன்றாவதாக, நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைத்தாலோ புதிய கிளை திறக்க நினைத்தாலோ பதினாறாம் தேதிக்கு பிந்தைய நேரம் அதற்கு மிகச்சிறந்தது. நான்காவதாக, ஸ்டார்ட் அப் தொடங்க விரும்புபவர்களுக்கு கிரகங்களின் இந்த சேர்க்கை மிகவும் மங்களகரமானது. ஆனால் ஒரு எச்சரிக்கையும் உள்ளது.
சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார் மற்றும் செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறும்போது நபருக்கு வேலை செய்யும் வேகம் மற்றும் ஆர்வம் வரும். ஆனால் அதனுடன் கொஞ்சம் அகங்காரமும் வரும். அலுவலகத்தில் உங்கள் ஜூனியர்களிடம் கத்துவதை தவிர்க்கவும். உங்கள் அதிகாரத்தை வேலையை மேம்படுத்த பயன்படுத்துங்கள், யாரையும் தாழ்த்தி பேச அல்ல. உங்கள் அகங்காரத்தை கட்டுப்படுத்தினால் ஜனவரி மாதத்தின் இந்த இரண்டாவது பாதி உங்களை வேலையில் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். உறவுகள் மற்றும் திருமணம். உறவுகளை பற்றி பேசினால் இந்த பதினைந்து நாட்கள் ஒரு சினிமா படத்தின் திரைக்கதைக்கு குறைவில்லாதது. முதலில் சோகம், பிறகு சுப முடிவு. ஜனவரி மூன்று முதல் பனிரெண்டு வரையிலான நேரம் ஆபத்தான மண்டலம். நான் வார்த்தைகளை மாற்ற விரும்பவில்லை. மாதத்தின் ஆரம்பம் உறவுகளுக்கு மென்மையானது. செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டு உஷ்ண கிரகங்களும் ஆறாம் வீட்டில் உள்ளன. சனியின் பார்வையும் அங்கே உள்ளது. ஆறாம் வீடு வாக்குவாதங்களுக்கானது. இந்த நேரத்தில் உங்களிடம் பொறுமை குறைவாக இருக்கும். ஈரத்துண்டை ஏன் படுக்கையில் போட்டாய் அல்லது சாப்பாடு ஏன் ஆறிப்போனது போன்ற சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் மகாபாரத போரே நடக்கலாம். காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இடையே தவறான புரிதல்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் மௌனத்தை உங்கள் ஆயுதமாக ஆக்குங்கள் என்பது என் ஆலோசனை. விவாதத்தில் ஜெயிப்பது முக்கியமல்ல, உறவை காப்பாற்றுவது. மேலும் உறவை காப்பாற்றுவதுதான் முக்கியம்.
ஆனால் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வந்தவுடன் வானிலை மாறிவிடும். சுக்கிரன் என்றால் காதல், ஏழாம் வீடு திருமணம். பின்னர் பதினாறாம் தேதி உங்கள் ஐந்தாம் வீட்டின், அதாவது காதல் ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் வந்து உச்சம் பெறுவார். காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு இது மிகப்பெரிய நற்செய்தி. காதலின் அதிபதி திருமண வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். உங்கள் வீட்டில் உங்கள் காதலை பற்றி சொல்ல விரும்பினால் ஜனவரி பதினாறுக்கு பிறகு சொல்லுங்கள். திருமணமாகாதவர்கள் ஜனவரி பதிமூன்று முதல் பதினேழுக்கு இடையில் தங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு நபரை காண நேரிடலாம். திருமண பேச்சுவார்த்தை நடப்பவர்களுக்கு நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் உறுதி செய்யப்படுவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது. திருமணமான தம்பதிகளுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் மிகவும் அதிர்ஷ்டமானது. அவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இதனால் வீட்டின் சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சிறிய விஷயம், சூரியனும் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் பார்ட்னரின் சுபாவம் சற்று கோபமாகவோ அல்லது வேகமாகவோ இருக்கலாம். அவர்களின் கோபத்தை உங்கள் அன்பால் தணிக்கவும். ஈகோவை இடையில் கொண்டு வர வேண்டாம். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. நண்பர்களே, ராசி பலன்களில் நாம் பெரும்பாலும் வேலை மற்றும் வியாபாரம் பற்றித்தான் அதிகம் பேசுகிறோம்.
வீட்டின் அச்சாணியாக இருக்கும் நம் இல்லத்தரசிகளை மறந்து விடுகிறோம். ஆனால் இன்றைய இந்த சிறப்பு பதிவில் வீட்டை நிர்வகிக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்காக தனியாக பேச விரும்புகிறேன். கடகராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்கும் தெரிந்து கொள்வோம். என் தாய்மார்களே, சகோதரிகளே, மாதத்தின் ஆரம்பம், அதாவது ஜனவரி மூன்று முதல் பன்னிரண்டு வரை சற்று சோர்வாக இருக்கலாம். ஜோதிடத்தில் ஆறாம் வீடு நோய் அல்லது எதிரியை மட்டும் குறிப்பதல்ல. இது உங்கள் தினசரி வேலைகள் மற்றும் வீட்டு உதவியாளர்களையும் குறிக்கிறது. மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதிக்குள் நான்கு கிரகங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது சில விஷயங்கள் நடக்கலாம். முதலாவதாக, திடீரென வீட்டில் வேலைப்பளு அதிகரிக்கும். விருந்தினர்கள் வரலாம் அல்லது வீட்டில் ஏதேனும் பழுதுபார்க்கும் வேலை வரலாம். இரண்டாவதாக, நீங்கள் வேலைக்காரர்களை நம்பியிருந்தால் இந்த நேரத்தில் அவர்கள் விடுப்பு எடுக்கலாம் அல்லது உங்களை தொந்தரவு செய்யலாம். மூன்றாவதாக, உங்களுக்கு கால் வலி அல்லது இடுப்பு வலி பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் எல்லோருக்காகவும் செய்கிறீர்கள், ஆனால் அதற்கான பாராட்டு கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருந்தால் நாத்தனார் அல்லது மாமியாருடன் சிறு சிறு சச்சரவுகள் வரலாம். பனிரெண்டாம் தேதி வரை மௌனமாக இருக்க வேண்டும் என்பது என் ஆலோசனை. வீட்டு அரசியலில் ஈடுபடாதீர்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தாதீர்கள். ஆனால் முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஜனவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நேரம் மாறுகிறது.
ஜனவரி பதிமூன்று அன்று ஒரு மிக அழகான நிகழ்வு நடக்கிறது. உங்கள் சுகஸ்தான அதிபதியான சுக்கிரன், வீடு மற்றும் ஆடம்பரத்தின் காரகர், ஆறாம் வீட்டிலிருந்து வெளியேறி ஏழாம் வீட்டுக்கு வந்துவிடுவார். இதன் நேரடி தாக்கம் உங்கள் வீட்டு வாழ்க்கையில் இருக்கும். மாதத் தொடக்கத்தில் எரிச்சலாக இருந்த கணவர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவரின் நடத்தை மாறிவிடும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். ஒருவேளை உங்களை வெளியே அழைத்துச் செல்லலாம். சுக்கிரனின் தாக்கத்தால் வீட்டுக்கு புதிதாக ஏதாவது வாங்க வேண்டும், அலங்காரப் பொருட்கள், திரைச்சீலைகள் அல்லது புதிய துணிகள் வாங்க வேண்டும் என்று உங்கள் மனம் விரும்பும். ஷாப்பிங் செய்வதற்கு இது நல்ல நேரம். ஜனவரி பதினான்குக்கு பிறகு நீங்கள் ஏதேனும் சமூக விழா அல்லது பார்ட்டிக்கு செல்வீர்கள். அங்கு உங்கள் மதிப்பு உயரும். மக்கள் உங்களை பாராட்டுவார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். கேது இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். வீட்டின் பட்ஜெட் இடிக்கலாம். நீங்கள்தான் வீட்டின் நிதியமைச்சர். எனவே மூன்று முதல் பனிரெண்டும் தேதி வரை கையை இறுக்கி பிடித்து செலவு செய்யுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு உறவினர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். அந்த பணம் திரும்ப வராது. சுருக்கமாகச் சொன்னால், முதல் பத்து நாட்கள் வேலைக்கானது, கடைசி ஐந்து நாட்கள் ஓய்வு மற்றும் மரியாதைக்கானது. உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் வீடு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். முடிவுரை. நண்பர்களே, இந்த முழு மகா ஆய்வையும் தொகுத்து பார்த்தால் கதை இதுதான்.
ஜனவரி மூன்று முதல் பனிரெண்டு வரையிலான நேரம் தவம் செய்யும் நேரம்.
நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை காக்க வேண்டும், பணத்தை சேமிக்க வேண்டும் மற்றும் சர்ச்சைகளை தவிர்க்க வேண்டும். இது அமைதியாக உங்கள் வேலையை செய்வதற்கான நேரம். ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையிலான நேரம் பலன் பெறும் நேரம். கிரகங்கள் போராட்டத்தின் வீட்டிலிருந்து வெளியேறி வெற்றியின் வீட்டுக்கு வருகின்றன. ஜனவரி பனிரெண்டு மற்றும் பதிமூன்று சுக்கிரன் ராசி மாற்றம். பணம் மற்றும் காதலுக்கான திருப்புமுனை. ஜனவரி பதினான்கு Thai Pongal, மகர சங்கராந்தி. சூரியன் ராசி மாற்றம். இது தன்னம்பிக்கை மற்றும் அரசாங்க வேலைகளில் வெற்றிக்கான நாள். மற்றும் ஜனவரி பதினாறு முதல் பதினேழு செவ்வாய் உச்சம் பெறுதல். தொழிலில் பெரிய பாய்ச்சல் மற்றும் திருமணம் நிச்சயமாகும் மிக சக்தி வாய்ந்த நாள். இறுதியாக இந்த நேரத்தை இன்னும் சிறப்பாக்கக்கூடிய பரிகாரங்களை பற்றி பேசுவோம். நினைவில் கொள்ளுங்கள், பரிகாரம் என்பது மழையை நிறுத்தாது, ஆனால் நீங்கள் நனையாமல் இருக்க உதவும் குடையாகும். பரிகாரங்கள். ஒன்று. முதல் பரிகாரம் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதிக்கானது. உங்கள் ராசிநாதன் சந்திரன், சந்திரனின் இஷ்ட தெய்வம் சிவபெருமான். ஜனவரி மூன்று முதல் பனிரெண்டு வரை கிரகங்கள் கடுமையாக இருக்கும்போது தினமும் அல்லது குறைந்தது திங்கட்கிழமையன்று சிவலிங்கத்திற்கு நீரில் சிறிது காய்ச்சாத பால் கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய மந்திரம் மன அழுத்தத்தை அழித்துவிடும்.
இரண்டாவது பரிகாரம் பணம் மற்றும் கேதுவிற்கானது. கேது தனஸ்தானத்தில் அமர்ந்து விரயத்தை ஏற்படுத்துவதால் விநாயகரை வழிபடுங்கள். மிகவும் பயனுள்ள பரிகாரம் என்னவென்றால், தெரு நாய்களுக்கு பிஸ்கெட் அல்லது ரொட்டி என ஏதாவது சாப்பிடக் கொடுங்கள். இதனால் கேது சாந்தமடைவார் மற்றும் திடீரென வரும் செலவுகள் நிற்கும். மூன்றாவது பரிகாரம் தொழில் மற்றும் சூரியன் செவ்வாய்க்கானது. ஜனவரி பதினான்குக்கு பிறகு தினமும் காலையில் செப்பு பாத்திரத்தில் சூரிய பகவானுக்கு நீர் அர்க்கியம் கொடுங்கள். நீரில் சிறிது குங்குமம் அல்லது சிவப்பு மலர் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் ஏழாம் மற்றும் பத்தாம் வீட்டை தூண்டிவிட்டு சமூகத்தில் உங்கள் மரியாதையை அதிகரிக்கும். நண்பர்களே, ஜனவரி பதினேழு வரையிலான இந்த பயணம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம், ஆனால் சேருமிடம் மிகவும் அழகாக இருக்கிறது.
கிரகங்கள் தங்கள் வேலையைச் செய்கின்றன, நீங்கள் உங்கள் கர்மாவை செய்யுங்கள். பயப்பட வேண்டாம், விழிப்புடன் இருங்கள். இந்த கிரேட் ஷிஃப்ட் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும். இந்த விரிவான ஜோதிட ஆய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நாங்கள் உங்களுக்கு வெறும் எதிர்காலத்தை மட்டும் சொல்லாமல் அதற்கு பின்னால் உள்ள தர்க்கத்தையும் விளக்க முயற்சித்திருக்கிறோம். இந்த தகவல் உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பட்டனை அழுத்தவும், கமெண்டில் ஓம் நமசிவாய என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோ வரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். மகாதேவன் உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். ஹரஹர மகாதேவ்.